குமரன் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அவங்க அப்பா படுத்துட்டு இருக்காரு. படுத்துக்கிட்டே இருக்கும்போது சொல்றாரு, இங்கே பாருமா, என்னை காப்பாத்தணும்ல, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்றாரு. அப்போ யோசிக்கிறாரு, ஓ அந்த பொண்ணை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என்னப்பா எழுந்திருப்பா அப்படின்னு சொல்றாரு. எழுந்துக்கிறாரு அவங்க அப்பா. என்னப்பா ஏதோ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, என்ன ஒரு பொண்ணு அந்த பீச்சில் காப்பாத்துச்சுல்ல, அந்த பொண்ணு வந்து நான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா சரி, அந்த பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிச்சிருப்பா, கண்டுபிடிச்சி நன்றி சொல்லுப்பா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. சரிப்பா நான் கண்டுபிடிக்கிறேன்ப்பா, நீ படுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. கோட்டியும் வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. போகும்போது சொல்றாரு, குமரன் சொல்றாரு, அந்த பொண்ணை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், எங்க அப்பா உயிரை காப்பாத்திருக்க, அந்த பொண்ணை பார்த்து ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணை எங்க போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க வேலைக்கு. மீனாட்சி தறி அந்த நெய்கிற இடத்துல அவங்க ரெண்டு பேருமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கவங்க எல்லாம் கேட்குறாங்க, எப்போ கல்யாணம் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட்டு வேலை பார்க்கலாம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே அப்படியே அஞ்சலி நின்றுட்டு இருக்காங்க. வீரா வராரு. வந்த உடனே கேட்குறாரு, இங்கே பாரு, நான் சொல்கிற டைமுக்குள்ளே நீ எனக்கு பணம் தரணும், அப்படி இல்லைன்னா என்னோட காலில் விழுந்து என்னால் பணத்தை ரெடி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு என்னோட காலை துடைக்கணும் நீ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, தேவையில்லாத பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு குணவதி கிட்ட போய் பணம் கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஏற்கனவே 1 லட்ச ரூபா பணம் வேணும்னு சொன்னேன்ல, பணம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அவ்வளோ பணம் என்கிட்ட கிடையாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அண்ணன்கிட்ட சொன்னால் பணம் கொடுப்பாரு அவரா? அவன் தான் இருக்கிறதுலேயே முழுக்க முழுக்க கெட்டவன், கெட்டவங்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு கொடுக்க தான் 1 லட்ச ரூபா பணம் கேட்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே குணவதி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. சரி வான்னு போயிட்டு ஒரு 33,000 ரூபா ரெடி பண்ணுறாங்க நகையெல்லாம் விற்று. இன்னும் பணம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. மொத்தம் 1 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டு வராங்க. அதுக்குள்ளே அப்படியே யோசிக்கிறார் வீரா, எப்படியாவது போய் அவங்க அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடணும், ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. மாமா அவங்க கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்காரு. அதுக்குள்ளே ஓடி வராங்க ஆனந்தி. அப்படியே வந்தோடனே, இருங்க இருங்க மாமா, நான் ஆனந்தி கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு உள்ள. என்ன ஆனந்தி, உனக்கு பணம் கிடைக்கலையா? அப்படி என்னோட கால் ஷூவை தொடச்சி விடுறியா அப்படின்னு சொல்றாரு. நான் எதுக்காக துடைக்கணும், என்கிட்ட பணம் இருக்குது, இந்த 1 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே, என்ன ஆனந்தி, போய் ஒரு 2 மணி நேரம் ஆகலை, அதுக்குள்ளே 1 லட்ச ரூபா ரெடி பண்ண, என்ன என்ன 1 மணி நேரத்தில் உன்னால் எப்படி 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடிஞ்சது, ஒன்றுமே புரியலையே, என்ன டேஸ்டே இல்லாதவனா இருப்பானோ அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஆனந்திக்கு கடுப்பாகுது. இங்கே பாரு, தேவையில்லாத தப்பு தப்பாக என்னை பற்றி பேசாத, சரியா, உனக்கு தேவை பணம் அவ்வளோதான் அப்படின்னு கொடுக்குறாங்க. இல்லை இவ்வளோ சீக்கிரம் பணத்தை ரெடி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், என்னை எப்படி நீ நம்புற? நான் ஒரு வேளை இந்த பணத்தை வாங்கிட்டு நீ தரலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு தோணுது, உன் கூட 6 வருஷம் நான் வாழ்ந்திருக்கல, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இதில் பத்திரம் இருக்குது, இந்த பத்திரத்தில் 1 லட்ச ரூபா பணம் நீ வாங்கியிருக்கன்னு எனக்கு கையெழுத்து போட்டு கொடு, அப்போ தான் அந்த பணத்தை தருவேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. என்ன ஆனந்தி இது, இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்க, பரவாயில்லையே, 6 வருஷம் என் கூட வாழ்ந்த, அப்படியே பூனை மாதிரியே இருந்த, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்த, நான் எவ்வளோ அடித்தாலும் வாங்கிப்பேன். ஆனால் இப்போ எல்லாமே டேலண்ட்டாக பேசுறியா. அதை பாரு, கொஞ்ச நேரத்தில் போயிட்டு 1 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணிட்டு வர, அது இல்லாமல் சைன் வாங்குற, பயங்கரமாக முன்னேறிட்ட போல இருக்கே அப்படின்னு வீரா சொல்கிறாரு. இங்கே பாரு, தேவையில்லாத நீ பேசாத, வீட்டில் இருக்க யார்கிட்டையும் எதுவுமே சொல்லவே கூடாது. உன் கூட சேர்ந்து வாழற என்ன எனக்கு சுத்தமாக கிடையாது. இனிமேல் என்னை அங்கே வான்னு கூப்பிட்ட என்ன பண்ணுவேனே உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி பயங்கர கோவமாக வீராவை திட்டுறாங்க. வீரா அப்படியே பார்க்குறாரு.